Hi friends, இந்த வீடியோவில் நம்ம அதிராம் பட்டிணம் சிக்கன் Murthaba ரெசிபி பார்க்க போகிறோம். ஸ்கூல் போகிற பசங்களுக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக லஞ்ச் செஞ்சு கொடுக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த ரெசிபியை செஞ்சு கொடுங்க. இதில் 2 பீஸ் சாப்பிட்டாலே போதும், வயிறு நல்லா ஃபில்லிங்காக இருக்கும். வாங்க அதிராம் பட்டிணம் சிக்கன் Murthaba எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு பவுலில் 250 ml கப்பில் 1.5 கப் கோதுமை மாவு எடுத்திருக்கேன். இந்த ரெசிபிக்கு தேவையான 1/4 டீஸ்பூன் உப்பு, 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூளும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். 1.5 கப் கோதுமை மாவுக்கு அரை கப் ப்ளஸ் 2 டேபிள் ஸ்பூன் தண்ணி சேர்த்து மாவை சப்பாத்தி மாவு பதத்துக்கு நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கணும். தண்ணீரை நான் சூடு பண்ணாமல் அப்படியே தான் சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மாவை பிசைஞ்சுக்கோங்க. கடைசியாக 1 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்து பிசைஞ்சோன்னா மாவை நல்லா சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்துடலாம். மாவு காயாமல் இருக்கிறதுக்காக 1 டீஸ்பூன் எண்ணெயை மாவு மேலே அப்ளை பண்ணிவிட்டு பவுலை மூடி வச்சிடலாம். நெக்ஸ்ட்டு ஒரு பவுலில் 3 முட்டை சேர்த்துக்கிறேன். இது கூட குட்டி குட்டியாக நறுக்குன பச்சை மிளகாய் 1, பெரிய வெங்காயம் 1, கொஞ்சமாக கருவேப்பிலை, கொஞ்சம் மல்லித்தழை, 1/4 டீஸ்பூன் உப்பு சேர்த்துட்டு 3 குழிக்கரண்டி சிக்கன் குழம்பு நான் சேர்த்துக்கிறேன். சின்ன குழிக்கரண்டியாக இருக்கிறதால 3 குழிக்கரண்டி சிக்கன் குழம்பு சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் பெரிய குழிக்கரண்டியாக இருந்ததுன்னா 2 குழிக்கரண்டி குழம்பு சேர்த்துக்கோங்க, அதுவே போதும். சிக்கன் பீஸை இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி அதையும் சேர்த்துக்கிறேன். எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். சிக்கன் குழம்பு நம்ம சேர்த்த மற்ற எல்லா திங்ஸுமே நல்லா மிக்ஸ் ஆகணும். ஃபோர்க்கை வச்சு மிக்ஸ் பண்ணிங்கன்னா எல்லாமே ஈவனாக மிக்ஸ் ஆகிடும். Chicken Murthaba செய்கிறதுக்கான எல்லா ப்ரிப்பரேஷன்ஸுமே செஞ்சு முடிச்சிட்டோம். இனி நம்ம பிசைஞ்சு வச்ச கோதுமை மாவு எப்படி இருக்குதுன்னு பார்த்துடலாம். கோதுமை மாவு பார்த்திங்கன்னா நம்ம பிசைஞ்சு வச்சதோட இன்னும் சாஃப்டாக மாறி இருக்குது. சப்பாத்திக்கு எடுக்கிற மாதிரி சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டி எடுத்துடலாம். 1.5 கப் மாவுக்கு 7 உருண்டைகள் எனக்கு வந்திருக்கு. கொஞ்சமாக கோதுமை மாவு தூவி எவ்வளவு தின்னா திரட்ட முடியுமோ அவ்வளவு தின்னா கோதுமை மாவை நம்ம திரட்டி எடுக்கணும். இந்த ரெசிபி செய்கிறதுக்கு கோதுமை மாவுக்கு பதிலாக நம்ம மைதா மாவு கூட சேர்த்துக்கலாம். மைதா மாவில் செஞ்சோன்னா இன்னும் தின்னா நம்ம மாவை திரட்டி எடுக்கலாம். பாருங்கள், நல்லா தின்னா மாவை திரட்டி எடுத்துருக்கோம். மாவை சர்க்கிள் ஷேப்லேயோ இல்லை ஸ்கொயர் ஷேப்லேயோ தான் திரட்டணும்னு இல்லைங்க. ஷேப் எப்படி இருந்தாலும் பரவாயில்ல, நல்லா தின்னா மாவை திரட்டி எடுத்துக்கணும், அதுதான் ரொம்ப முக்கியம். நெக்ஸ்ட்டு தோசை கல்லில் 1 டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்து நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு திரட்டின கோதுமை மாவை சேர்த்துடலாம். ஸ்டவ்வை லோ ஹீட்டில் வச்சுடுங்க. நம்ம மிக்ஸ் பண்ணி வச்ச முட்டை சிக்கன் குழம்பு மிக்சர்லேருந்து 2 குழிக்கரண்டி சேர்த்துக்கலாம். சப்பாத்தியோட 4 பக்கத்தையும் இந்த மாதிரி உள் பக்கமாக மடித்து விட்டுடணும். 2 பக்கமும் எண்ணெய் சேர்த்து நல்லா வேக விடணும். ஸ்டவ்வை லோ ஹீட்டில் வச்சு தான் இந்த சிக்கன் முர்தபாவை நம்ம வேக விடணும். அப்போ தான் நம்ம மிடில் சேர்த்த முட்டை நல்லா வெந்து வரும்.
ரெண்டு பக்கமும் நல்லா வெந்துடுச்சு. இனி ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். இந்த Chicken Murthaba சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. பாருங்கள், மிடில்லையுமே முட்டை நல்லா வெந்திருக்கு. வீட்டில் குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த ரெசிபியை ஒரு டைம் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். அப்படியே உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.